அனைவருக்கும் வணக்கம். TNPSCயில் தமிழில் ஒரு டாபிக் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியத்தின் வகைகள். வாக்கியத்தின் வகைகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வாக்கியத்தில் எத்தனை வகை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், கட்டளை வாக்கியம், தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம், உடன்பாடு வாக்கியம், எதிர்மறை வாக்கியம், தன்வினை வாக்கியம், பிறவினை வாக்கியம், செய்வினை வாக்கியம், செய்பாட்டு வினை வாக்கியம். இந்த வாக்கியத்துலேயும் மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருத்து வகை வாக்கியங்கள். கருத்து வகை வாக்கியங்கள் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, செய்தி வாக்கியம், வினா வாக்கியம், உணர்ச்சி வாக்கியம், கட்டளை வாக்கியம் வருது. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அமைப்பு வகை வாக்கியங்கள். அதில் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, தனி வாக்கியம், தொடர் வாக்கியம், கலவை வாக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வினா வகை வாக்கியங்களில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்பாடு, எதிர்மறை, தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை வாக்கியம். இந்த இதை மூணாக பிரிச்சிருக்காங்க. நம்ம செய்தி வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்தை போய் தெளிவாக நம்ம ஒரு ஆள்கிட்ட போய் சொல்கிறது தான் செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியம் இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டுக்கு இதுக்கு ரெண்டு கொடுத்துருக்கீங்க. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், என் அண்ணா நாளை வருவான் அப்படிங்கிறது ஒரு செய்தி வாக்கியம். எப்படின்னு செய்தி வாக்கியம் அப்படின்னா, ஒரு கருத்தை வந்து செய்தி மூலமாக நம்ம தெளிவாக தெரிவிப்பது செய்தி வாக்கியம் ஆகும். அதில் எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார், என் அண்ணன் நாளை வருவான் அப்படிங்கிறது செய்தி வாக்கியம். வினா வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது டாபிக் வினா வாக்கியம் அப்படின்னா, ஒரு பொருளை வச்சு நம்ம வினாவது, ஒரு ஆளை வேலை செய்ய வினா கொஸ்டின் கேட்குறது தான் வினா வாக்கியம். ஒரு ஆள்கிட்ட எங்கே செல்கிறாய்? இப்போ வினா வாக்கியம் அப்படின்னா வினா பொருளை தரும் வாக்கியம், ஒருவரிடம் ஒன்று வினாவதாக அமையும் வாக்கியம். அப்படின்னா ஒரு ஆள்கிட்ட நம்ம வினாவது, இந்த வேலையை செய் அப்படின்னு சொல்கிறது, என்ன செய்கிறாய் அப்படின்னு கொஸ்டின் மார்க்கோட கேட்குறது தான் வினா வாக்கியம். எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே செல்கிறாய், உள்ளே பேசி கொண்டிருப்பவர் யார் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்குறோம்னா அதுதான் வினா வாக்கியம். வினா வாக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வாக்கியம். உணர்ச்சி வாக்கியம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் எல்லாத்தையும் உணர்ச்சியால் நம்ம வெளிப்படையாக சொல்லுதோம்னா அதுதான் உணர்ச்சி வாக்கியம். மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம், இன்பம் இது எல்லாத்துமே அது ஒரு உணர்ச்சியில் நம்ம பேச சொல் வரும் பாருங்க, அதுதான் உணர்ச்சி வாக்கியம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, அடையப்பா எவ்வளோ பெரிய ஏரி, எவ்வளோ உயரமான மரம் அப்படின்னு ஒரு வியப்பாக பேசுகிறது தான் வியப்பாக நம்ம பேசுகிறோம்ல, அதுதான் உணர்ச்சி வாக்கியம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இதை நீ செய், இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு நம்ம ஒருத்தவங்கள கட்டளை ஆணையிடுதோம், அதுதான் அது வந்து கட்டளை வாக்கியம். கட்டளை வாக்கியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து இன்னொரு ஆள்கிட்ட நீங்கள் இதை செய்யணும், ஆணையிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்கிறது தான் கட்டளை வாக்கியம். அது ஏவுறது, அந்த வாக்கியத்தை ஏவுறது. கவனமாக படி, எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கவனமாக படி, பூக்களை பறிக்காதேர் அப்படின்னு பூக்களை பறிக்காதீங்க, பூக்களை பறிக்காதீங்க நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து ஒரு கட்டளை வாக்கியம். இதுதான் கட்டளை வாக்கியம். வியங்கோள் வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டளை, வேண்டுகோள், வாழ்த்துதல், வைத்தல் ஆகியவற்றுடன் ஒன்றை தெரிவிக்கும் வாக்கியமே வியங்கோள் எனப்படும். கட்டளை, வேண்டுகோள், நம்ம என்ன வேண்டுதல் அந்த இதெல்லாம் வரும்ல, வாழ்த்துதல். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தமிழை முறையாக படி அப்படிங்கிறது கட்டளை, நீடோழி வாழ்க அப்படிங்கிறது வாழ்த்துதல், வைத்தல் அப்படின்னா தீயனை ஒழிக அப்படிங்கிறதுக்கு வைத்தல், நல்ல கருத்தினை நாளும் ஒதுக அப்படிங்கிறது வேண்டுகோள். இது என்னது? வேண்டுகோள். கட்டளை வாக்கியங்களில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா கட்டளை, வாழ்த்துதல், வைத்தல், வேண்டுதல். இதில் என்ன கட்டளை அப்படின்னா தமிழை முறையாக படி அப்படிங்கிறது நம்ம கட்டளைப்படுத்தி சொல்கிறோம், அதுதான். வாழ்த்துதல் அப்படின்னா ஒரு ஆளை இன்னொரு நீடோழி வாழ்க அப்படிங்கிறது வாழ்த்துதல். தீயனை ஒழிக அப்படிங்கிறது வைத்தல். நல்ல கருத்தினை நாளும் ஒதுக அப்படிங்கிறது வேண்டுகோள். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தனிநிலை வாக்கியம். தனிநிலை வாக்கியத்தில் ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலைகளை கொண்டு முடிந்திருந்தால் அது தனிநிலை வாக்கியம். ஒன்றுக்கும் மேற்பட்ட எழுவாய் ஒரு பயனிலையாக கொண்டு முடிந்தால் அது தனிநிலை வாக்கியமாகும். அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கிடையாது. கண்மணி நாளிதழ் படிக்கிறாள், அது அப்படிங்கிறது கண்மணி நாளிதழ் படிக்கிறாள் அப்படிங்கிறது ஓர் எழுவாய் ஒரு பயனிலை, அதுதான் வரும். கண்மணி நாளிதழையும் வளவன் வார இதழையும் முருகன் மாத இதழையும் படிக்கின்றனர் அப்படிங்கிறது கண்மணி, வளவன், முருகன். கண்மணி வந்து நாளிதழையும், வளவன் வந்து வார இதழையும், முருகன் வந்து மாத இதழையும் படிக்கின்றான் அப்படின்னா அது பல எழுவாய்கள் ஒரே பயனிலை.
இது வந்து எதுக்கு வரும்னு பார்த்தீங்கன்னா பல எழுவாய்கள் ஒரே பயனிலை, அதுக்கு தான் வரும். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அழகன் பாடம் எழுதுகிறான். மா பலா வாழை என்பன முக்கனிகள். பாரியும் கபிலனும் வந்தனர். பாரியும் கபிலனும் வந்தனர். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு. தனிநிலை வாக்கியத்துக்கு வந்து எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா அழகன் பாடம் எழுதுகிறான். அழகன் பாடம் எழுதுகிறான். மா பலா வாழை என்பன முக்கனிகள். பாரியும் கபிலனும் வந்தனர். தொடர்நிலை வாக்கியம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுவாய் பல பயணிகளை கொண்டு, அது நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே பயணி. இது வந்து பல பயணிகளை கொண்டு முடிவது தொடர்நிலை வாக்கியமாகும். இது வந்து பல பயனிலைகள் தொடர்நிலை வாக்கியமாகும். இதை ஆகையால், அதனால், இது, அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். இந்த வாக்கியம் தொடர்நிலை வாக்கியம் எப்படி வரும் பார்த்தீங்கன்னா இது, அதனால், ஆகையால், ஏனெனில் அப்படிங்கிற சொல்லை வந்து அந்த சொற்களை வந்து இது இணைச்சு இது பண்ணியிருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உழவன் நிலத்தை உழுது விதையிட்டு தண்ணீர் பாய்ச்சி அறுவடை செய்வான். உழவன் நிலத்தை உழுது விதையிட்டு தண்ணீர் பாய்ச்சி அறுவடை செய்வான். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். அதனால் அப்படிங்கிறது இடம்பெறுது. அதனால் அப்படிங்கிறது இடம்பெறுது. தொடர்நிலை வாக்கியத்தில் வந்து என்னென்ன சொற்கள் வந்து இது பண்ணும், இணைக்கும், இணையும் பார்த்தீங்கன்னா இது, அதனால், ஆகையால், ஏனெனில். அது வந்து பல பயணிகளை கொண்டு முடிவது தான் தொடர்நிலை வாக்கியம் சொல்லப்படுது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலவை வாக்கியம். கலவை வாக்கியம் அப்படின்னா ஒரு தனி சொற்றோடு ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது தான் கலவை வாக்கியம் ஆகும். மூன்றாம் வேற்றுமை உறுப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆள் நல்ல தமிழ் நூல்களை படிக்க வேண்டும் முதன்மை தொடர். மூன்றாம் வேற்றுமை உறுப்பில் வந்து ஆள் அப்படிங்கிறது வரும். முதன்மை தொடர் அப்படிங்கிறதுல நல்ல தமிழ் நூல்களை படிக்க வேண்டும் முதன்மை தொடர். அதுக்கடுத்து சார்பு தொடர் அப்படின்னா தமிழில் பிழையின்றி எழுத வேண்டுமெனில் அப்படிங்கிறதான் வரும் கலவை தொடரில். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. கலவை சொற்கள், கலவை வாக்கியம் அப்படின்னா கலந்து அந்த சொற்கள் வந்து தனி சொற்களோடு வந்து கலந்து வரும். கலந்து வருவது தான் கலவை வாக்கியம். துணை தொடர்களுடன் கலந்து வருவது அது மூன்றாம் வேற்றுமை உறுப்பு, முதன்மை தொடர், சார்பு தொடர் ஆகும். உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னா நிகழ்ந்ததை வாக்கியமாக சொல்வது தான் உடன்பாட்டு வாக்கியம். ஒரு செயல் வந்து நிகழ்ந்துச்சு அப்படின்னா நிகழ்ந்ததையோ குறிக்கும் சொல்லால் ஆன வாக்கியம் உடன்பாட்டு வாக்கியம். ஒரு செயல் அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம். எடுத்துக்காட்டு, கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் நான் கடைக்கு போவேன். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், அது வந்து உடனா வருதா? கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் நான் கடைக்கு போவேன். இதுதான் எடுத்துக்காட்டு உடன்பாட்டுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எதிர்மறை வாக்கியம். எதிர்மறை வாக்கியம் அப்படின்னு பார்த்தா ஒரு செயல் நிகழாமல் இருப்பதை தான் நம்ம எதிர்மறையாக பேசுவோம்னா எதிர்மறை, அல்லது நிகழாமல் இருக்க போவதையும் கூறும் வாக்கியம் எதிர்மறை வாக்கியம். அது நடந்திருக்கவே நடந்திருக்காது, நம்ம ஆனால் அது நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறது தான் எதிர்மறை வாக்கியம். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், எழுதினாள் அப்படின்னா அவள் எழுதினாளா எழுதலையானே தெரியாது, ஆனால் சொல்கிறது எழுதினாள் அப்படிங்கிறது வாக்கியம். எதிர்மறையாக பேசுகிறது தான் எதிர்மறை வாக்கியம். விளைவு வாக்கியம் அப்படின்னா விளைவு வாக்கியம் ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைத்தல் ஆகிய பொருட்களால் வாக்கியம் விளைவு வாக்கியம் ஆகும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இளமையில் கல் ஏவல், இளமையில் கல் அப்படிங்கிறது ஏவல். வேண்டுதல் அப்படின்னா உன் திருக்குறள் நூலை தருக, வேண்டி நம்ம கேட்போம்ல உன் திருக்குறள் நூல்களை தருக அப்படிங்கிறது தான் வேண்டுதல். நெக்ஸ்ட்டு வாழ்த்துதல் அப்படின்னா உழவு தொழிலை வாழ்க, வாழ்க அப்படிங்கிறது தான் வாழ்த்துதல். கல்லாமை ஒழிக அப்படின்னா வைதல், கல்லாமை ஒழிக அப்படின்னா வைதல். நேர்கூற்று வாக்கியம் அப்படின்னா ஒருவர் நேரே கூறுவது போல் அமைவது நேர்கூற்று. தன்மை முன்னிலை ஆகிய இரு இடங்களில் வரும். எத்தனை இரு இடங்களிலும் வருமா? தன்மை முன்மை. ஒருவர் நேராக கூறுவது போல கூறுவது தான் நேர்கூற்று, நேர்கூற்று வாக்கியம். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினார். இது வந்து நேராக சொல்கிறாங்களா? என்ன சொல்கிறாங்க? வேல்விழிகிட்ட நன்றாக படி, முதல் தேர்வில் வெற்றி பெறு அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிவுரையாக கூட. அயற்கூற்று வாக்கியம் அப்படின்னா ஒருவர் கூறியதை அப்படியே கூறாமல் செய்தி வாக்கிய நிலையில் கூறினால் அது அயற்கூற்று வாக்கியமாகும்.
ஒருவர் கூறியதையே அப்படியே கூறாமல் வாக்கிய நிலையில் கூறினால் அது அயற்கூற்று வாக்கியமாகும். எடுத்துக்காட்டு, நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார். நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார். பெறுமாறு அது நேர்கூற்று அப்படின்னா நேர்கூற்றுக்கும் அயற்கூற்றுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, வேல்விழி நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறு என்று ஆசிரியர் அறிவுரை கூறினது நேர்கூற்று. அயற்கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்றாக படித்து தேர்வில் முதன்மை பெறுமாறு ஆசிரியர் வேல்விழிக்கு கூறினார். அதான் அயற்கூற்று. நேர்கூற்றுக்கும் அயற்கூற்றுக்கும் வித்தியாசம். நேர்கூற்று அயற்கூற்று அப்படின்னா இன்று அப்படின்னா அன்று, நேற்று அப்படின்னா முன்னாள். இன்று அப்படிங்கிறது நேர்கூற்று, அன்று அப்படிங்கிறது அயற்கூற்று. நேர்கூற்று இது, நேர்கூற்று இது அப்படிங்கிறது நேர்கூற்று, அது அப்படிங்கிறது அயற்கூற்று. இதனால் அப்படிங்கிறது நேர்கூற்று, அதனால் அப்படிங்கிறது அயற்கூற்று. நாம் நாங்கள் அப்படிங்கிறது நேர்கூற்று, தாம் தாங்கள் அப்படிங்கிறது அயற்கூற்று. நீங்கள் அப்படிங்கிறது நேர்கூற்று, அவர்கள் அப்படிங்கிறது அயற்கூற்று. நாளை அப்படிங்கிறது நேர்கூற்று, மறுநாள் அப்படிங்கிறது அயற்கூற்று. இப்பொழுது அப்படிங்கிறது நேர்கூற்று, அப்பொழுது அப்படிங்கிறது அயற்கூற்று. இவை அப்படிங்கிறது நேர்கூற்று, அவை அப்படிங்கிறது அயற்கூற்று. நான் அப்படிங்கிறது நேர்கூற்று, தான் அப்படிங்கிறது அயற்கூற்று. நீ அப்படிங்கிறது நேர்கூற்று, அவன் அவள் அப்படிங்கிறது அயற்கூற்று. இப்போ நேர்கூற்று அயற்கூற்றுக்கு உள்ள வித்தியாசத்தை பார்த்தாச்சு. இதோட எடுத்துக்காட்டுகள் வாக்கியங்கள் எத்தனை, 12 வாக்கியங்களோட எடுத்துக்காட்டு எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். இந்த வாக்கியங்கள் இதெல்லாமே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டின்லேருந்து இது நல்லா வாக்கியங்கள் எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். Thank you.